வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாப்பி உகாதி, தெலுங்கு வருடப்பிறப்பு இன்னைக்கு.
பாபு, டாட்டா
இன்னைக்கு அந்த ஆந்திராலாம் வேறு விசேஷமாக இருக்கும். நம்மள எப்படி தமிழ் வருட பிறப்போ அவங்களுக்கு அது மாதிரி தெலுங்கு வருட பிறப்பு. தமிழ்நாட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாருக்கும் தெலுங்கு வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
பாபு, டாட்டா சொல்லு.
டெட்டால் காலி ஆயிடுச்சு. வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ம், சரி, ஓகே. காயத்ரி கேட்டேன். ஆ, சரி, ஓகே. ஓகே.
டாட்டால காட்டு.
டெட்டால் காலி ஆயிடுச்சான். சரி, வாங்கிட்டு வரேன். ஓகேவா? இந்தா. யூரின் பேக் கீழே வச்சிரு. சாய்ராமா. இன்னைக்கு வந்து ஃபாரின்ல இருக்கிற அனைத்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு நம்மளுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ரம்ஜான் என்னது?
அல்ல, அல்ல. பிரியாணி.
என்னது?
பிரியாணி அல்ல.
அங்க சொல்லு.
பிரியாணி அல்ல.
பிரியாணி, பிரியாணி சாப்பிட்றியா? எத்தனை தருவாங்க? நீ கேட்டா எத்தனை தருவாங்க? பிரியாணி ஒன்று கேளு.
கொண்டுக்க. பிரியாணி.
பிரியாணிலாம் சாப்பிட்டதே கிடையாது. தந்துருக்க சும்மா ரெண்டு வாய் தான் ஊட்டும் அவனுக்கு. நிறைய தரக்கூடாது. நாங்கள் பிரியாணி சாப்பிட்றப்போ கண்டிப்பாக ரெண்டு வாய், ரெண்டு மூணு வாய், அதுக்கு மேலே தர்றதில்ல. ஏன்னா அது ஆயில் இருக்கும், சிக்கன் மட்டன் எதுவும் தர்றதில்ல. ஒன்லி எக்கில் வந்து ஒயிட்டு, மற்றபடி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை, வேறு என்ன, கடலை, வேர்க்கடலை அதெல்லாம் தர்றது. ஹெல்த்தி தான். யூரின் பேக், யூரின் பேக் கீழே வை. யூரின் பேக் ஃபுல்லாக இருக்கா? எடுத்து காமி, என்கிட்ட காமி, என்கிட்ட காமி. ஆ, தண்ணி நிறைய குடி.
கண்ணு மூடு.
ஆ?
கண்ணு மூடு.
சரி, ஓகே.
கண்ணு மூடு, பார்க்க வேணாம்.
ஆ, கண்ணு மூடு, கண்ணு மூடுங்க.
கண்ணு மூடு.
ஏ, நான் நவுத்திட்டேன், தெரியாது. இப்போ தெரியும். ஆ, right, okay. Urine back காமி வேணாம், அவனுக்கே ஒரு வெக்கம். சாய்ராமா. கூன் பிறை தொழுவோம், குரானை ஓதிடுவோம், மேன்மை மிகு மெக்காவின் திசை நோக்கி பாடிடுவோம்.
பாபு. பாபு.
மேன்மை மிகு மெக்காவின்.
பாபு, பாபு.
ஆ.
ஃபபான்.
ஆ, சரி. திசை ஆ, பாடிடுவோம்.
காலைல.
நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா.
அல்ல, அல்ல, அல்ல.
நல்ல மனதில்
அல்ல, அல்ல.
ஆண்டவா. யாரும் வருவார், தொழுவார்.
வணக்கம். அப்பா, அம்மா, நாளைக்கு. Good morning.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு நில்ல. நீக்கு இட்லி காபி, நான் இட்லி, இட்லி, தோசை, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வடை, லட்டு, அன்னாசி பழம், தேங்காய், மாங்காய், அன்னாசி பழம், கொத்தமல்லி, வெண்டைக்காய், முள்ளங்கி, அவக்காய், அவக்காய், பீன், பீன், அன்னாசி பழம், பீன், சீத்தாப்பழம், மாங்காய், தேங்காய், அன்னாசி பழம், கொத்தமல்லி, அவக்காய், அவக்காய், பீன், பீன், அவக்காய், பீன், முட்டை தோசை, முட்டை தோசை, முட்டை, கொத்தமல்லி, கொத்தமல்லி, அன்னாசி பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், வாழைக்காய், வாழைக்காய், வாழைக்காய்.
மெசேஜ் வருதா? அம்மாடி.
அவக்காய்.
அப்பாடி.
அன்னாசி பழம், அன்னாசி பழம்.
மெசேஜ்.
மாதுளை பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், அன்னாசி பழம், அன்னாசி பழம், தக்காளி பூ, தக்காளி.
ஏய், என்னமோ இருக்கு காதில். சூரே, இப்போ மணி என்ன சொல்லு? லேட் ஆகிடுது, 9 ஆகிடுது. 9 மணிக்கு கரண்ட் போயிடும்.
பம்பு.
9 மணிக்கு கரண்ட் போயிடும். இத்தோட சாயங்காலம் 5 மணி தான் வரும். ஓகேவா? நீ என்ன பண்ண? ஃபேனுக்கு என்ன பண்ணுவ?
குட்டி ஃபேன்.
குட்டி ஃபேனா? யார் வாங்கி கொடுத்தது?
காயத்ரி.
காயத்ரி அக்கா வாங்கி கொடுத்தாங்களா? அந்த ஃபேன் போட்டுப்பியா?
பாபு, டாட்டால சொல்லு.
ஆ, சரி, ஓகே. நான் அப்புறம் சொல்கிறேன் ஃபோன் பண்ணி. ஓகேவா?
காலி.
சரி, இன்னைக்கு வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா வீடியோ போட முடியாது.
டாட்டால கொண்டுங்க.
ஆ, டெட்டால் கொடுங்க. நான் வாங்கிட்டு வரேன், நான் வாங்கிட்டு வரேன், நான் வாங்கிட்டு வரேன். டெட்டால் நான் வாங்கிட்டு வரேன். ஓகேவா? என்னமோ சொல்ல வந்தேன்.
இன்னைக்கு
काय काम
நானும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. ஏன்னா கரண்ட் இல்லை, கடுப்பாக இருக்கும். இங்கே காலைல ஒரு ஃபீனிக்ஸ் மால் போயிட்டேன்னு வச்சுங்களேன்.
குட்டி ஃபனேக்கு.
சூரிக்கு வந்து இந்த ஃபேன் சுற்றும், டியூப்லைட் இருக்கும் இல்லை சூரி? என் டியூப்லைட் ஃபேன் ஒரு 12 மணி நேரம் தாங்கும், அது மேலே தாங்காது.
மான ஃபன் குட்டி ஃபனேக்கு.
இது இந்த இன்வெர்டர் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, பேட்டரி வாங்கி 12 மணி நேரம் வரும். அது பாடு சுற்றின்னு கிடக்கும். ஸோ நம்மளுக்கு கரண்ட் எல்லாம் வீட்டில் இருக்க முடியாது. இங்கே பக்கத்துலேயே வாக்கப் டிஸ்டன்ஸில் ஃபீனிக்ஸ் இருக்குது. நான் ஃபீனிக்ஸ் கிளம்பிட்டேன். சினிமா போனால் போவேன். இந்த சண்டே அதுமா வீட்டில் எதுவும் செய்யலை, கரண்ட் இல்லாமல் என்னத்தை செஞ்சு உட்கார்றது, அதுக்கோசரம் தான் வீடியோ கூட இது இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா கூட தெரியாது. அதுக்குள்ளே போஸ்ட் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, நெட்டில் இப்போ கடன்னு பேசிட்டு போஸ்ட் பண்ணுறேன்னு நீங்கள் பார்ப்பீங்க, இல்லாட்டி பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
ஜூலை 31 கண்டு போயிட போகுது.
ஆ.
ஜூலை 31 கண்டு போயிட போகுது.
ஆ. ஜானா.
போதா? சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்னைக்கு தெலுங்கு வருஷ பிறப்பு என்மி செய்வாங்களா? சிக்கன் மட்டன் நீங்கள் செய்வீங்களா? தெலுங்குக்காரங்களாம் செய்வாங்களா தெரில எனக்கு. டவுட்டாக இருக்குது. சில பேர் செய்வாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஜனவரி 1 பொங்கல் மட்டும்தான், தீபாவளிக்கெல்லாம் வெளுத்து கட்டுவாங்க நாங்கள்லாம். நீங்கள் சாப்பிடுங்களா சாப்பிட மாட்டீங்களா சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஓகே, நம்ம ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் ஃபாரினில் தான் இன்றைக்கி ரம்ஜான். சென்னையில் இருக்கிற ரம்ஜான் யாராவது பார்த்தீங்கன்னா சூரி பிரியாணி கேட்டான், கவலைப்படாத, பிரியாணி வந்துடும். இல்லாட்டி இங்கே பார், நான் வாங்கிட்டு தான் தரேன் உனக்கு பிரியாணி, ஓகேவா?
ம்.
நல்லா சூடாக இங்கே மாஸ் பிரியாணி ஒன்று இருக்குங்க.
కావాలని కావాలని.
அதெல்லாம் கவலைப்பட மாட்டான். ரொம்பலாம் சாப்பிட மாட்டான் சூரி. எவ்வளோ சாப்பிட பிரியாணி? 2 வாய் சாப்பிடு, கொஞ்சோண்டு இவ்வளோ தான் சாப்பிடு.
பாய்.
நிறைய சாப்பிட்டா என்ன ஆகும்?
அடப்பு.
என்ன அடைப்பு?
பாத்ரூம் அடப்பு.
யூரின் வராது, யூரின் பிளாக் ஆகிடும். அதுதான் பெட்டர்.
வர்றது.
அது ஆயிடுச்சுன்னா கஷ்டம், வராது.
வர்றது.
அதாவது கேத்தட்டல் வந்து ஒரு மாதம் போட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஏ தென்னி தென்னி.
லீக் ஆகுது.
லெக்.
ஃபோன் தள்ளி விடு. எப்படின்னு எப்படின்னு போயிடுச்சு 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 போயிடுச்சு. மெசேஜ். ஓகே, இங்கே சொல் டைம் ஆயிடுச்சு. டேட் சொல், டேட் சொல், டைம் ஆயிடுச்சு. நீ கண்டுபிடிச்சா அதுவும் போஸ்ட் பண்ண முடியாது.
33.
ஆ ம் ஆ போடலையா?
போடல.
இன்றைக்கி ரம்ஜான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் 30/3/2025. நீ சொல்லணும், நாங்கள் போடலாம் கூட.
போடல.
ஆ சரி, ஓகே,
ஃபோன் போடல.
சரி, ஓகே ஓகே. அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
எப்போ போடல?
நம்மள டைரக்டர் சாய்னு ஒருத்தர் இருக்கார்.
எகல்ல போடல.
டைரக்டர் சாய் சைக்கோ ராஜா சொல்லிட்டு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு.
தைக்கா.
அதனுடைய சாங் வந்து ஸ்பாட்லைட் அதில் வந்து வந்திருக்குன்னு சொல்கிறாரு. அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை வந்து நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மியூசிக் சாங்ஸ் எப்படின்னு கேட்டு பாருங்கள்.
பொண்ணு பொண்ணு.
பூனை வராது வராது வராது, உள்ளே வராது. ஒரு குட்டி பூனை வந்துச்சு அது. அது போய்டு, அது போய்டு, தானே போய்டு.
கொட்டு பொண்ணு.
பொண்ணு குட்டி பொண்ணு மேடமை பேர் நிக்கண்ணச்சு.
ஆமாம் ஆமாம், அதுக்கோசம் கதவு மூடி வைக்கிறது. ஓகே, போயிட்டு வரேன் சொல்லு எல்லாருக்கும்.
மேடமை இல்லை அல்ல குட்டி பொண்ணு.
உள்ள வந்துடும். குட்டி பூனை அது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொண்ணு குட்டியா பேர் நிக்கண் டப்பா.
சாப்பிட்டு. ஆமாம், ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
டப்பா டப்பா.
கரண்ட் போயிட போகுது சூரி. இங்கே குழி, அங்கே பாத்ரூம்.
டப்பா பேர் நிக்கண்.
எடுங்க, மேலே வச்சுட்டு எட்டாது. அது குட்டி பூனை தானே. கரண்ட் போக போகுது சூரி.
எந்த கொல்லி எந்த எட்டி எந்த கொல்லி எந்த எட்டி எந்த கொல்லி எந்த எட்டி.
கரண்ட் போச்சு. ஆமாம், கரெக்ட்.
எந்த கொல்லி எந்த எட்டி.
Okay, bye.
Okay bye.
அப்புறம் பார்க்கலாம், டைம் ஆயிடுச்சு. கரண்ட் போயிட போகுது. சீக்கிரம் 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 சீக்கிரம்.